Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையிலே தியானமே மாமருந்து என்ற தலைப்பில் பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றாருங்க தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க்கையில் ஆரோக்கியம் குறையும் பொழுதெல்லாமே மருந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் தியானமே மா மருந்துன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, அது குறித்து எடுத்து சொல்லுங்கள்.
நிச்சயமாக. இப்போ தியானம் அப்படின்னா ஆங்கிலத்தில் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரி, மருந்துக்கு ஆங்கிலத்தில் மெடிசன். ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்கிற ஃபேக்டர் என்ன? மெடி. இந்த மெடினா என்ன? மிடில், மத்திய, நடு. சரி, இப்போ தியானம்னா என்னன்னு சொன்னோம்? நடுநிலை பழகுதல். மெடிசன்லேயும் மெடி இருக்குது, அங்கேயும் ஒரு நடுநிலைக்கு அவங்க வரணும்னு சொல்கிறாங்க. இப்போ அதனால் நம்ம நடுநிலை, அதாவது உடல் தோரணை, முகபாவனை, பேசும் முறையில் நடுநிலை பழகும் பொழுது, உண்மையான தியானம் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நாம் நம்மளை நடுநிலைக்கு கொண்டு வரும்பொழுது உளவியல் ரீதியாக நமக்கு தெளிவு ஏற்படுது. இப்போது சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு ஏற்படுகின்ற உபாதைகள், இந்த டிசீஸு, அதற்கெல்லாம் உளவியல் தாக்கமும், உளவியல் சரியாக இல்லாதது, அதாவது சைக்காலஜிக்கலாக சரியாக இல்லாததும் ஒரு ஃபேக்டர். அப்போது நாம் தியானம் செய்து சென்டரிங் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நடுநிலை பழகும் பொழுது அது நம்மளை டிசீஸை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இன்னொரு வார்த்தை வந்து ஆங்கிலத்தில் இருக்குது, ரெமடி, அதாவது ரீமெடி, அதாவது மறுபடியும் நடுநிலைக்கு வருதல் அப்படின்னு கூட நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அதனால் இந்த தியானம் உடல் தோரணையை நேராக வைப்பதனால் சக்கரங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த சக்கரங்களும் நடுநிலையிலிருந்து அலைன் ஆயிடும் தானாகவே. நம்ம கண் கூட அதை பார்க்காட்டியுமே நம்ம உடலால் நாம் தோரணையை நேராக வைக்கும் பொழுதும், முகபாவனை, பேசும் முறையை சரிப்படுத்தும் பொழுதும் அதுவே மெடிசனாக ஆக்ட் ஆகுது. அப்போது நமக்கு என்ன சாப்பிடணும், நம்ம உடம்புக்கு என்ன தேவைங்கிறதும் நம்மளால் அப்சர்வ் பண்ணி சரியான உணவை நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியும், இயல்பாகவே, இயற்கையாகவே. ஸோ அந்த வகையில் தியானம் ஒரு மாமருந்தாக சப்போர்ட் பண்ணுது. இப்போ நிறைய பேருக்கு தெளிவும் வந்திருக்கு. என்னன்னா, என்னதான் நான் மருந்து மாத்திரையை எடுத்து டக்கு டக்குன்னு வாயில போட்டு தண்ணி ஊற்றினாலும் மனசு சரியா இருந்தாதான்ப்பா ஆரோக்கியமே இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் இப்போ தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் அதை எப்படி செய்வது என்பதை செய்முறையாக நாம் பார்க்க போனால், உடல் தோரணையில் நீங்கள் எப்பொழுதும் நடுநிலையில் இருக்க வேண்டும். முகபாவனை மற்றும் பேசும் முறை, அதற்கு உறுதிமொழிகள், மந்திரங்கள்லாம் இருக்குது தமிழ்லேயே கூட. இப்போ இந்த மாதிரி தியான பயிற்சி பண்ணும் பொழுது அது மருந்தாக செயல்படுகிறது.
தியானம் மாமருந்து எப்படி செயல்படுகின்றது அப்படிங்கிறத அழகாக சொன்னாங்க. இதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நீ எதை நினைக்கின்றாயோ அதுவே சொற்களாகின்றன, எதை சொல்கின்றாயோ அதுவே செயல்களாகின்றன, எதை செய்கின்றாயோ அதுவே பழக்க வழக்கமாகின்றன, எது பழக்க வழக்கமாக இருக்கிறதோ அதுவே விதியாகின்றன அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. இதை எதோட நான் கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இளைஞர்களை எடுத்துக்குவோம். இதை வந்து ஒரு நெகட்டிவாக இப்போ நான் சொல்கிறேன். இப்போ அவன் ஸ்மோக் பண்ணணும்னு நினைக்கிறான், எண்ணம், அதை சொல்கிறான், சொல்கிறத நாளடைவில் செயலாக்குறான். எதை எண்ணுகின்றாயோ அதுவே சொற்களாகின்றன, எதை சொல்கின்றாயோ அதுவே செயல்களாகின்றன, எதை செய்கின்றாயோ அது பழக்க வழக்கமாகின்றன. அடிக்ட் ஆகிறான். அப்போ இந்த புகையிலைக்கு அடிமையாகிறான். கொஞ்ச நாள் ஆகுது, அவன் அப்படின்னு இரும்பி காட்டுறாங்க. ஸோ அதில் தான் போடுறாங்க இன்ஜூரியஸ் டு ஹெல்த், இந்த வார்னிங் அட்வைசரி, இதெல்லாம் இந்த ஸ்மோக்கிங் இந்த இதெல்லாம் போடுவாங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க திரையரங்கில். அப்போ போய் கேட்கும் பொழுது அதுனா அதில் ஒரு டியூரேஷன் ஒரு 30 years ஆயிருக்கும். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது எல்லாம் என் விதி அப்படிங்குவாங்க. அப்போ அது விதி அல்ல, நீ எதை நினைத்தாயோ அதுவே சொற்களாகின்றது, எதை சொன்னாயோ அதுவே செயல்களாகின்றது, எதை செய்தாயோ அதுவே பழக்க வழக்கமாகிறது, எது பழக்க வழக்கமாக இருக்கிறதோ அதுவே விதியாகிறது. அப்போ உன்னோட உடலை சமநிலைப்படுத்தணும், அதை தான் அவங்க நேராக இருக்கணும். Spinal neck erect, sit erect. அப்புறம் முகபாவனை, ஒரு தெளிந்த நீரோட ஆட்டம் இருக்கணும். நல்லதை நினையா, நல்லதை பேசியா, நல்லதை செய்யா, எல்லாம் நல்லா நடக்கும். அப்போ இதை உணர்வதற்கு ஒரு நுட்பம் வேணும், அதுதான் தியானம் அப்படின்ட்டாங்க. அப்போ இந்த தியானம் செய்தால் தன்னை உணர முடியும். நம்ம எதில் நம்மளை ஆளுமைப்படுத்தக்கூடிய ஒரு சமநிலையை அடைய முடியுமோ அந்த தொழில்நுட்பத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே மாமருந்தாகும். அப்போ ஒரு ஆரோக்கியமான உடலுக்கு உள்ளத்துக்கு மாமருந்தாக இருக்கிறது தியானம் என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்கள் அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தியானமே மாமருந்து என்ற தலைப்பில் எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன் உடன் விஜயகுமார்.